வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து Sivakumar. என்னுடைய யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைய நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வனிஸ்பான். இது எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பாருங்க. ஒரு கஷ்டம் இல்லாமல் ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்து போடலாம் வனிஸ்பான். நீங்கள் நீட்டாகவும் செய்யலாம், சின்ன சின்னதாகவும் செய்யலாம். பாருங்க நான் எப்படி செய்கிறேன்ட்டு இந்த செய்முறையை பார்ப்பேன். தேவையான பொருள் வந்து 700 கிராம் மா, 80 கிராம் சீனி, 3 முட்டை, 80 கிராம் பட்டர், 250 மில்லி பால், 15 கிராம் ஈஸ்ட், ஒரு முட்டை மஞ்சள் கரு. இப்போ நாங்கள் இந்த மஞ்சள் கருவை விட்டுட்டு இவ்வளோ சாமானையும் ஒன்றாக போட்டு மிக்சரில் கரைப்போம். மிக்சரில் போட்டு அடிச்சிட்டு அப்புறம் மாவை போட்டு குழைக்குவோம். இப்படி ஒரு கிரைண்டர் எடுங்க. என்னோட இப்படி தெர்மோமிக்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட வீடு வழியை கிரைண்டர் இருக்குது. கிரைண்டரில் எடுத்து இப்படி வச்சுட்டு எல்லாத்தையும் அதுக்குள்ள ஒன்று ஒன்றா போட்டு பெருமிக்க அரைப்போம். ஸோ முதல்ல என்ன செய்யுங்கள், பாலை விடுறீங்கள். எடுத்து வச்ச 3 முட்டை, 80 கிராம் சீனி, 80 கிராம் பட்டர், 15 கிராம் ஈஸ்ட், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் அடிப்போம். இப்போ 2 நிமிஷம் முடிஞ்சுது. இப்போ இதை திறந்து இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஊற்றுறீங்க. ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே மாவு போட்டு எல்லாத்தையும் கலப்போம். இப்போ எடுத்து வச்ச மாவை கொஞ்சம் 700 மா இதை அரைவாசியை போட்டு முதல் குழாயுங்க. ஒரு கொஞ்சத்தை வச்சிருங்க. நீங்கள் வேணுமென்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சீனி கொஞ்சம் கூட போட்டு செய்யலாம். ஆனால் நான் சீனி கொஞ்சம் தான் போட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்போ என்ன செய்யுங்கன்னா குழாய் கேக்கில் ஒரு கொஞ்சம் உப்பு போடுங்க. ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டு குழாயுங்க. அப்படின்னா அந்த இனிப்பு பச்சை தண்ணி தன்மையை எடுபட்டுடும்.
சரி, இப்போ அடுத்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு குழைக்கிறீங்க. இப்படி கரண்டி ஒரு பல கரண்டியால் குழைச்சிங்கன்னா கையில் ஒட்டாது. அப்புறம் குழைக்க சுகமாக இருக்கும். இப்படி நல்லா குழைச்சி வந்தோடனே அப்புறம் கையால் குழைங்க. கொஞ்சம் மேசையில் மாவு போட்டுட்டு பாருங்கள், இப்போ நல்லா பதமாக வந்துட்டுது. இப்போ இப்படி எடுத்து போட்டு நல்லா அப்படியே குழைச்சி போட்டு என்ன செய்கிறீங்கன்னா பாருங்கள், நல்ல மதமாக இருக்குது, பதமாக இருக்குது. இப்போ என்ன செய்கிறீங்கன்னா இப்படியே மடித்து போட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு மணித்தியாலம் ஒரு பிளாஸ்டிக் புளியினால் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்க. அப்புறம் ஒரு மணித்தியாலத்தில் அடுத்த ஸ்டெப் என்ன செய்கிறேன்னு காட்டித்தரேன். இப்போ பாருங்கள், வச்ச ஒரு மணித்தியாலம் ஆச்சு, நல்லா ஊதி வந்திருக்கு. இப்போ என்ன ஆகணும், திரும்ப இருக்கா குழைச்சிட்டு நல்லா ரோலும் பண்ணிவிட்டு அப்படியே திரும்ப ஒரு மணித்தியாலம் வைக்க வேணும். இது இப்படி ரெண்டாக விட்டுருங்கள். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா இப்படி நல்லா உருட்டுறீங்க. பாருங்கள், ஒரு பூடியினால் மூடி வச்சுட்டு ஒரு மணித்தியாலத்தால் 200 காட்டில் 25 நிமிஷம் பக்கம் பண்ணுவோம். அதாவது அவனுக்கு ஓவனுக்கு வைப்போம். இதுக்குள்ள மஞ்சள் கரு பூச்சி, முட்டை மஞ்சள் கரு பூச்சிட்டு தான் பக்கம் பண்ணணும். இப்படி பண்ணி வருதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்க்கலாம். இப்போ ஒரு மணித்தியாலம் ஆச்சு. பொடி எடுத்து போட்டு மஞ்சள் கரு பூச்சிட்டு 200 வாட்டில் 25 நிமிஷம் வைப்போம். இப்போ 25 நிமிஷம் முடியுது. பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. பான் பானிஸ் பார்த்தீங்களா, முடிஞ்சுது.
பாருங்க, அப்படி வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்க, இந்த வானிஸ்பான் பக்கம் பண்ணிட்டு பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. இது நீங்கள் வீட்டில் செய்து பார்க்கலாம். பாருங்க, பட்டி காட்டுறேன். இப்போ பாருங்க எப்படி டேஸ்டாக இருக்கு, வந்து சூப்பராக வந்திருக்குது. பாருங்க, வானிஸ்பான் சூப்பர் டேஸ்ட். இது நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க, நல்லா இருக்கும். இது ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்யலாம். ஒரு சிம்பிள் வேலை, ஒரு தனியாக உங்களோட வீட்டில் இருக்கிற சாமானை வச்சே செய்யலாம். இந்த வீடியோ பார்த்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.